அதே போல நம்மிடத்துல கேட்கப்படுகிற இன்னொரு கேள்வி, நீங்க ஏன் பெண்களை பள்ளிவாசலுக்குள்ள அனுமதிக்கிறீங்க? அவங்க பேசாம வீட்டுல தொழுதுட்டு போறாங்க, வீட்டுக்குள்ள ஒழுக்கமா இருந்துட்டு போற பெண்களை தெருவுக்கு வரவழைச்சு பள்ளிவாசலுக்குள்ள வரவழைச்சு நீங்க ஏன் பள்ளிக்குள்ள தொழுகைக்கு அனுமதிக்கிறீங்க? இது தப்பு இல்லையா? காலகாலமாக நம்முடைய சமூகத்தில் அப்படியான ஒரு பழக்கம் இல்லையே, நீங்க வந்து தானே இதை உருவாக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. பெண்களை பள்ளிவாசலுக்குள்ள அனுமதிக்கிற சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய சொந்த சுய கருத்தை எல்லாம் மக்கள் மன்றத்தில் முன்வைக்கவே இல்லை. மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருவார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பெண்கள் பள்ளிக்கு வருவது குறித்து நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவங்க பெண்களை பள்ளிவாசலுக்கு வரவழைச்சிருக்கிறாங்க. அவங்க காலத்துல பள்ளியில போய் பெண்கள் தொழுது இருக்கிறாங்க. அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை நாம் அப்படியே கடைபிடிக்கணும். நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு வர நபிகள் நாயகம் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அவங்களை யாரும் வரக்கூடாதுன்னு சொல்ற ரைட்ஸ் அவங்களுக்கு கிடையாது. அதை சொல்றதா இருந்தா அல்லாஹ் தான் சொல்லணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய வீடுங்கிறோம், பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய வீடு தானே. அல்லாஹ்வுடைய ஆலயம்னு நாம சொல்லிட்டோம்னா பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீட்டுல அவன் தான் சட்டம் சொல்லணும். யார் வரலாம் யார் வரக்கூடாதுங்கிற அதிகாரம் அவனுக்கு தான் இருக்கிறது. இப்ப பெண்கள் வரக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னானா, அதை வரக்கூடாது என்று சொல்லுகிற அதிகாரத்தை நமக்கு கொடுத்தது யார்? நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுத்தது யார்? அது என்ன நம்ம வீடா? நாம கட்டுன நமக்கு சொந்தமான வீடா? நாமே கட்டி இருந்தாலும் அது பள்ளிவாசல் என்று அறிவித்து விட்டால் அது அல்லாஹ்வுடைய வீடாக மாறி விடுகிறது. அல்லாஹ்வுடைய சட்டங்கள் மட்டும்தான் அங்க நடைமுறைப்படுத்தணும். அவன் என்ன சொல்றானோ அதை தான் அங்க சொல்லணும், அதை தான் அங்க வலியுறுத்தணும். அந்த நிலையில அல்லாஹ் பெண்களை வரக்கூடாதுன்னு தடுக்கவில்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட என்ன சொன்னாங்க? லா தம்னஉ இமா அல்லாஹி அனில் மசாஜிதி, அல்லாஹ்வுடைய அடியார்களான பெண்களை பள்ளிவாசல்களுக்கு வருவதை விட்டும் நீங்கள் தடுக்காதீர்கள். வர விரும்பினா வந்துட்டு போறாங்க, அங்க வாங்க வந்து தான் ஆகணும்னு நம்ம கட்டாயப்படுத்துறது இல்லை. ஆண்கள் எப்படி பள்ளிக்கு வந்து தொழ வேண்டுமோ, கூட்டு தொழுகையில் பங்கேற்க வேண்டுமோ, அப்படித்தான் பெண்களும் பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி நம்ம கட்டாயப்படுத்தல. ஜமாத்து தொழுகைலாம் பெண்களுக்கு கட்டாயம் கிடையாது. அவங்க வீட்டிலேயே தனியா தொழுது கொள்வது சிறந்தது, அதை நாம மறுக்கல. அதே நேரத்தில் பெண்கள் பள்ளிக்கு வர விரும்பினால் அதை தடுக்கிற அதிகாரம் உலகத்தில் யாருக்கும் கிடையாது. தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு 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 கணவனுக்கு கூட வெளியில எங்க போகலாம் போக கூடாது என்கிற தீர்மானிக்கிற அதிகாரம் கணவருக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி கணவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது என்பதற்காக கணவரை குறித்தே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இத இம்ராத்து அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய மனைவி அனுமதி கேட்டால், இலல் மஸ்ஜிதி பள்ளிவாசல் செல்வதற்கு அனுமதி கேட்டால், ஃபலா யம்னஅஹா, அதை தடுத்து விட வேண்டாம், அவளை பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்து விட வேண்டாம். கணவனுக்கு பல ரைட்ஸை கொடுக்குது மார்க்கம், அவன்கிட்ட கேட்டுட்டு தான் போகணுங்கிற செய்தியெல்லாம் இதுக்குள்ள இருக்குது. ஆனாலும் கேட்டாலும் கூட என்கிட்ட கேட்டுட்டதுனால நான் தான் முடிவெடுக்கணும்னு என் இஷ்டப்படி முடிவெடுத்துடக்கூடாது. போகக்கூடாதுன்னு சொல்லுகிற அதிகாரம் எனக்கு கிடையாது. நீ கணவன் என்ற அடிப்படையில் உன்கிட்ட கேட்பாங்க, நீ என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த பெண்ணுக்கு அனுமதி கொடுத்துடணும், எனக்கு தான் ரைட்ஸ் இருக்குத அப்படின்னு சொல்லி நான் போக கூடாதுன்னு சொல்லுகிற உரிமை உனக்கு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய வருகையை வந்து தடுக்காது இருக்கும் பொழுது நாம தடுக்க கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணுகிறோம். அதே மாதிரி நபிகளாருடைய காலத்துல ஏராளமான கட்டங்களில் நபி தோழியர்கள் சஹாபாக்கள் பள்ளியிலே வந்து வந்தது, பேசியது, வழிபாடுகள் ஈடுபட்டது என்பதற்கு நிறைய ஆதாரங்களை பார்க்கலாம் நீங்கள் ஹதீஸ்களிலே. ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வே சொல்றாங்க, இன்னி ல அகூமு ஃபி ஸலாத்தி உரீது அன் உதவ்வில ஃபீஹா, நான் வந்து தொழுகையில நீண்ட நேரம் தொழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்து நான் நிக்கிறேன், தொழுகையில தக்பீர் கட்டுறேன். ஃபஅஸ்மஉ புகா ஸபி, அப்ப பார்க்க ஒரு குழந்தையினுடைய அழுகுரலை நான் கேட்கிறேன். ஃபஅதஜவ்வஸு ஃபீ ஸலாத்தி கராஹியதான் அஷுக்க அலா உம்மிஹி, உடனே நான் என்ன பண்றேன், ஆஹா குழந்தை அழுகுதே, அந்த குழந்தையுடைய தாய்க்கு சிரமம் ஏற்பட்டு விடுமே, அந்த அம்மா பதறிக்கிட்டே இருப்பாங்களே, ஐயோ என் புள்ள அழுகுதே, எதுக்கு அழுகுது தெரியலையே, என்ன பண்ணுது தெரியலையே அப்படின்னு அந்த தாய்க்கு சிரமம் ஏற்பட்டுருமே, அப்படி ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக என் தொழுகையை நான் சுருக்கிக் கொள்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் தொழுகிற இடத்துல பெண்கள், குழந்தைகள் அழுகுரல், பெண்கள் வந்திருக்கிறாங்க, தாய்மாருக்காக தொழுகையை சுருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப பெண்கள் வந்து வர்றாங்க, பொது இடத்துக்கு பள்ளிக்கு வந்து வழிபாடு செய்யறாங்க என்பது புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா? இப்படி நிறைய சான்றுகளை நீங்க பார்க்க முடியும். அதே போல அண்ணன் அண்ணன் நிசா ஃபி அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல குன்னைதா சல்லம்ன மினல் மக்தூபத்தி கும்ன, பெண்கள் கடமையான தொழுகையை முடித்து சலாம் கொடுக்கப்பட்டு விட்டால் உடனே அவர்கள் எழுந்து விடுவார்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம். பள்ளிக்கு பெண்கள் வந்து வருவாங்க, தொழுவாங்க, சலாம் கொடுத்து விட்டால் உட்கார்ந்துகிட்டு இருக்காம உடனே தாமதம் இல்லாம எழுந்து விடுவார்கள். வ சபத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் ஸல்லா மினர் ரிஜாலி மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்கள் மூமின்களில் அவர்களோடு தொழுதவர்களும் அல்லாஹ் நாடிய நேரம் வரைக்கும் அங்கு அமர்ந்திருப்பார்கள். அதுக்கு பிறகு நபிகளாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்த பிறகு எல்லாரும் எழுந்து போயிருவாங்க. ஆண்களை சொல்றாங்க, பொம்பளைங்க எல்லாம் போயிருவாங்க, மற்ற ஆம்பளைங்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கு பிறகு போவாங்க. பள்ளிவாசல்ல நடக்கிற நிகழ்வுகள் குறித்து தான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் பேசுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றை தடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? யாருக்குமே கிடையாது. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இல்ல காலம் கெட்டு போச்சு, இதெல்லாம் இது இதெல்லாம் ஒரு பதிலே கிடையாது, இதுவெல்லாம் ஒரு அதிக பிரசங்கித்தனம், அல்லாஹ்வுடைய பார்வையில் கோபத்தை ஏற்படுத்துகிற வார்த்தைகள். ஏன் இந்த அந்த காலம் அப்படி இருந்துச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய காலம், இந்த காலம் எவ்வளவு கெட்டு போச்சு, ஆண்களும் பெண்களும் ஒரு இடத்துக்கு வந்தா சரியா, பள்ளிவாசலுக்குள்ள அனுமதிச்சா பாலியல் ரீதியான சிக்கல்கள்லாம் உண்டாயிராதா அப்படின்னு நம்ம பேசுறோமே.
அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் மார்க்கத்தை தந்தானே, இந்த மார்க்கம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு மட்டும் தந்தானா, கியாமத்து நாள் வர்ற வரைக்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் தந்தானா? எல்லா மக்களுக்கும் சேர்த்து தானே தந்தான். அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியாம போயிடுச்சா? அல்லாஹ்வுக்கு இந்த காலம் இப்படி இருக்குது, பின்னாடி ஒரு ஆயிரம் வருஷம் பிறகு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாம போயிடுச்சா? இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் சட்டம் சொல்லாம போயிட்டான்னு அல்லாஹ்வுடைய மதிய அறிவை நீங்க குறைவுபடுத்துறீங்க, அப்படித்தானே அர்த்தம்? அந்த காலம் அப்படி இருந்துச்சு, இந்த காலம் இப்படி இருந்துச்சுன்னா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் சொல்லியிருப்பானா இல்லையா? குர்ஆனும் இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களும் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது தானே. சரி, பள்ளிவாசலுக்கு வந்தா இது மாதிரி ஆண்கள் பெண்கள் வந்து ஒரே இடத்துக்கு வர்றது சரியில்லை அப்படின்னு நீங்க தடை செஞ்சீங்கன்னா அப்ப மத்த எல்லா இடத்துக்கும் தடுத்துட்டீங்களா? நீங்க கடை வீதிகளுக்கு போறதை தடுத்துட்டீங்களா? வேற பேருந்துகள்ல பயணம் பண்றதை தடுத்துட்டீங்களா? அதெல்லாம் தடுக்கணும்னு நான் சொல்ல வரல. பாதுகாப்பான ஒரு சூழல் இருந்தால் ஒரு பெண்ணு போகலாம் வரலாம், தப்பு கிடையாது. அப்ப உங்களுடைய உங்களுடைய பார்வையில் இருக்கிற குறைபாட்டை சுட்டிக்காட்டுவதற்காக நான் சொல்றேன். நீங்க பார்க்கிற பார்வை உண்மையாக இருந்தால் அப்ப நீங்க என்ன செய்யணும்? பெண்ணா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, எதுக்கும் வரக்கூடாது, உள்ளேதான் இருக்கணும். எல்லா தேவைகளும் அவங்களுக்கு உள்ள போய் நிறைவேற்றப்படணும். வீட்டு வாசலை தாண்டக்கூடாதுன்னு அமைச்சிருக்கிறீங்க. எல்லா தேவைகளுக்கும் வெளியே வர்றாங்க, திருமண வீடுகளுக்கு போறாங்க, கடை வீதிகளுக்கு போறாங்க, மருத்துவமனைகளுக்கு போறாங்க, பள்ளிக்கூடங்களுக்கு போறாங்க, எல்லா பொது இடங்களுக்கு. இன்னும் சொல்ல போனா இதையெல்லாம் விட மோசமான இடம் அது. பள்ளிவாசலோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இங்க அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுகிற இடம், இறைவனுடைய அச்சத்தோடு வழிபாடு நடக்கிற இடம். அப்படியே தப்பு தண்டை நடந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் அங்க மனிதர்களுடைய அத்துமீறல்களை பார்க்க முடியும். மற்ற இடத்துல இதற்கு நேர் எதிர்மறையான ஒரு சூழல், அங்க முழுக்க உலகத்தின் மோகம் கொண்டவர்கள் அலைந்து கொண்டிருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துக்கெல்லாம் அனுமதிச்சவங்க பள்ளிவாசலுக்குள்ள வர்றதை நீங்க தடுத்தீங்களே, அதனால அதனால ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய பின்னடைவு என்ன தெரியுமா? பள்ளிவாசலில் அனுமதி மறுக்கப்பட்டதால் சரி நமக்கு இந்த இடத்துல வழிபாட்டுக்கு இடம் இல்லை, நம்ம தர்கால போய் வழிபடுவோம். தர்கா வழிபாடுன்னு இஸ்லாத்தில் இல்லாத, மார்க்கத்தில் கடுமையாக எச்சரிக்கப்பட்ட, ஒரு மனிதனுக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்கிற அளவிற்கு கடும் சொற்களால் கண்டிக்கப்பட்ட ஒரு தீமையில போய் மக்கள் விழுகிறார்கள் என்றால் இந்த பெண்கள் கூட்டம் தான் அங்க போய் நிக்குது. ஆண்களை விட அதிகமாக பெண்கள் குழுமுகிறார்களே. பெல் பள்ளி ஆண்களுக்கு பள்ளிவாசலே, பொம்பளைங்களுக்கு தர்கா என்கிற அளவுக்கு நிலைமை உண்டாச்சே. உண்டானது காரணம் என்ன? நீங்க முறைப்படி அனுமதிக்கப்பட்ட இடத்திற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தால் தடுக்கப்பட்ட இடத்திற்கு அவர்களுடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்குமா? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இது நன்மையானது. அதனால் தான் இன்னும் சொல்ல போனால் மார்க்க விழிப்புணர்ச்சி பெண்கள் மத்தியிலே இன்றைக்கு பெருகி இருக்கிறது.
பள்ளிவாசலுக்கு வருகிற அனுமதியை கொடுத்த காரணத்தினாலதான் பள்ளியில வர்றாங்க, நிகழ்ச்சிகள்ல பங்கெடுக்கிறாங்க, ஜும்மா உரைகளை கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது மார்க்கம்னா என்னன்னு தெரியுது. இல்லைன்னா இது வரைக்கும் மார்க்கம் குறித்து பெண்களுக்கு இருந்த அறிவு என்ன? இன்னைக்கும் பல பெண்கள் அப்படிதான் இருக்கிறாங்கன்றது அது வேற விஷயம். ஆனாலும் பள்ளியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இது மாதிரி உரைகள்ல பங்கெடுக்கிற வாய்ப்பு கிடைத்த பெண்களுடைய மார்க்க அறிவிற்கும் அந்த இது இல்லாத பெண்களுடைய மார்க்க அறிவுக்கும் இடையில ஒரு பெரிய வேறுபாடு இருக்குதா இல்லையா? அடுப்பாங்கிற மசாலான்னு தனி மசாலா அவங்களுக்கு. எதை எடுத்தாலும் அவங்களுடைய கற்பனை என்ன சொல்லுதோ அதுதான் அவங்களுக்கு மார்க்க சட்டமாவே இருந்துச்சு. அப்ப பல விஷயங்களை தெரிந்து கொண்டு ஆடை விஷயத்துல கட்டுப்பாடுகள் கூடியதாக இருக்கட்டும், தொழுகையில ஈடுபாடுகள் கூடியதாக இருக்கட்டும், மதரசாக்கள்ல போய் மாணவிகளை தங்களுடைய பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆர்வம் பெரு பெருகியதாக இருக்கட்டும், இப்படி பல நல்லறங்களுடைய பெருக்கத்தின் பின்னணியில பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தது இருக்கிறது. அதை தடை செய்தால் இந்த நல்லறங்களை எல்லாம் நீங்கள் தடுக்க வேண்டியது இருக்கும். அல்லாஹ் தடுக்க கூடாது என்று சொன்ன பிறகு தடுக்கிற உரிமை யாருக்கும் இல்லை என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும்.